Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கட்டிங் வீடியோ பார்த்துக்கிட்டே வந்து அப்படியே வந்து டெய்லரிங் சம்மந்தமான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிற லைனிங் ப்ளவுஸு. இது வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன் அவங்க. ஆனால் இதில் பாருங்கன்னா நான் வந்து சைடு கட் பண்ணி ஓவர்லாக் போடாமலே கொடுத்துட்டேன் மறந்து. இந்த மாதிரி நம்ம வந்து எந்த வேலையை செய்யும் போதும் ஏதாவது ஒரு கவனக்குறைவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த கஸ்டமர் எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறமே தான் நான் வந்து பார்த்துட்டு திருப்பி கட் பண்ணி சைடு ஓவர்லாக் வந்து போட்டு கொடுத்தேன். இந்த மாதிரி நம்ம எப்பயுமே வந்து நம்ம கொஞ்சம் வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். நம்மளையே அறியாமல் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொக்கி கட்டின ஞாபகத்துலேயே வந்து எடுத்து கொடுத்துருவேன். அப்புறமே கஸ்டமர் வந்து கொக்கி கட்டலைங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அச்சோ மறந்து இல்லை கட்டிட்டேன்னு நினச்சேன், சரி கொடுங்க கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமே வாங்கி வந்து கட்டி கொடுக்கறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எப்பயுமே டைலரிங்கில் வந்து நடக்கிறது சகஜம்தான். இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு இதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நமக்கு வாய்ப்பு எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. எத்தனை பேர் வந்து இந்த வாய்ப்புக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னை பார்த்தே வந்து ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க, உங்களை மாதிரி தான் எனக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணுது, ஆனால் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருமே எனக்கு வந்து சரியாக சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் எது செய்கிறேன்னாலும் வேணான்னு சொல்லிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. எது செஞ்சாலும் வந்து கொஞ்சம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை ஒரு சிலர் எல்லாமே வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு விட்டுருவாங்க. நீங்கள் வந்து சரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் நம்மளோட வய ஹஸ்பண்ட் வந்து சரி நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து பாதி பேர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்துகிறோம், எப்படி வந்து அதை பயன்படுத்தாமல் விட்டுறோம் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். எனக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு ஆர்டர் கூட இல்லை. எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லி அப்புறம் தான் வந்து ஆர்டர் வந்து பிடிக்க ஆரம்பித்தேன். அப்படி வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணினது தான் இந்த டைலரிங்கு. எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நிறையா ஆர்டர்ஸ் வந்துடல, நிறைய கஸ்டமர்ஸ் வரல. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறையா பேர் வந்து குறை சொல்கிறவங்க இருப்பாங்க. நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலுமே வந்து குறை சொல்கிறவங்க இருப்பாங்க. அமௌண்ட்டு சரியாக தராதவங்க இருப்பாங்க, பாக்கி வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து செய்யணும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சரியாக எங்கேங்க தைச்சி கொடுத்தா காசே வர மாட்டேங்குது, அதனால தான் நான் தைக்கிறத விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் வந்து செய்யும். இதுதான் அப்படின்னு கிடையாது, எந்த விதத்தில் வேணாலும் நமக்கு ப்ராப்ளம் வந்து வரலாம். அதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும்.
இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்லேயே தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, எனக்கு ஒரு ஆசை, நம்ம இவ்வளோ நாளாக வீட்லேயே தானே தைக்கிறோம், இனிமேலாவது கொஞ்சம் கடைக்கு நம்ம போய் ஸ்டிச் பண்ணலாம், கடையிலேருந்து ஸ்டிச் பண்ணலாம், வேலை வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு நான் வந்து கடைக்கு வந்து திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றினேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கும் கடைக்கும் ஒரு பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நாங்கள் இருக்கிறது ஒரு வில்லேஜ் அப்படின்னா இங்கேருந்து சேலம் சேலம் போய் தான் வந்து க சேலத்தில் கடை இருந்தது. அப்போ வந்து அங்கே போய் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து முதலையே சொன்னார், எனக்கு இங்கே வீட்லேயும் வேலை இருக்குது, அப்புறம் இங்கேருந்து கடைக்கும் கிளம்பி போகணும், திருப்பி வீட்டில் வந்து நைட் வந்து வீட்லேயும் ஒர்க் பண்ணணும், ரொம்ப அலைச்சலாக இருக்கும், முடியாது அப்படின்னாங்க. இல்லை, என்னால் முடியும்னு சொல்லி தான் நான் வந்து கிளம்பி போனேன். அண்ட் ஒரு ஒன் மந்த்து தான் வந்து போனேன். அந் ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னோடனே, அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த வசதி வந்து இருக்கணும். ஒரு நாள் முழுசும் இருக்கிறோம் அப்படின்னா, இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் அலைச்சல், ரொம்ப அலைச்சலாக இருந்தது. இங்கேருந்து ட்ராவலிங் டைமே வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுது. ரிட்டன் திரும்பி நான் கிளம்பி வரப்போ அது ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுது. அப்போ வந்து அந்த ஒன்றரை மணி நேரம் அதுலேயே போயிடுது. அது போயிட்டு வந்தாலே நமக்கு கொஞ்சம் பேக் பெயின், டயர்டாக இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. சரி ஓகே, நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது கடை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் மந்த்லேயே வந்து அங்கேருந்து நான் வந்து வீட்டு பக்கத்தில் கடை பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து மாற்றிட்டேன். இங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரெஸ்ட் ரூம் வசதியே வந்து இல்லை. வீடு வந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து டைமுக்கு சாப்பிட்றதில்ல, வேலை எல்லாமே நிறையா வந்தது. நைட்டு காலையில் ஒரு ஒன்பது பத்து மணிக்கு வந்து கடைக்கு போனேன் அப்படின்னா நைட்டு மா திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு வரதுக்கு ஒன்பது மணி பத்து மணி பக்கமாக ஆயிரும். ஏன்னா அவ்வளோ வேலை இருந்துக்கிட்டே இருந்தது. கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருந்தது. என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல, ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தது. அதோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி சரியாக குடிக்காமல் விட்டது, அதிகமாக கடையில் வாங்கி சாப்பிட்டது, இந்த மாதிரி வயிறு எல்லாமே வந்து வயிறு வலி, அதிகமாக அந்த மாதிரி வயிறு வலி வர்றது, தலைவலி வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமேலே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாளாக வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம், நமக்கு எந்த ஒருமான இதுவுமே இல்லை, நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் தைப்போம், ரெஸ்ட் எடுப்போம், திருப்பி தைப்போம், வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் டைமுக்கு நம்மளால் சமைச்சு தர முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து தோணிகிட்டு இருந்தது. சரி, அந்த அந்த கடையை வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்டையே நீங்களே பார்த்துக்கோங்க, ஆர்டர் அண்ட் டெலிவரி எல்லாமே வந்து இங்கேயே வாங்கிக்கோங்க, நம்ம வந்து பழையபடி வீட்லேயே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீட்லேயே வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன செஞ்சுக்கலாம். நைட்டும் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை மார்னிங்கே வந்து ப்ளவுஸ் கொடுக்குறனாலும் சீக்கிரமாக எழுந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். எனக்கு இதுவே வந்து சௌரியமாக தான் இருக்குது.
ஆர்டர்ஸும் வந்து ஓரளவுக்கு வந்து நிறையா வந்து வந்துட்டுருக்குது. நான் என்னால் தான் வந்து முடியல, நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து டிலே சொல்லிகிட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆளும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. யாரும் வந்து சரியாக அமையல. வரவங்க எல்லாமே வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும், மீதி நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுத்து நம்ம அவங்கள்ட்ட வேலை வாங்கினோம் அப்படின்னா அது நமக்கு வந்து சரிப்பட்டு வராது. இப்போ அவங்களுக்கு நம்ம கட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன கொக்கி கட்டுற வரையும் எல்லா ஒர்க்குமே அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட எதுவுமே இடையில டவுட் கேட்காம இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆளாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு தைக்க மட்டும் தெரிஞ்சவங்கள வச்சு நம்ம வந்து ஒவ்வொன்றா அவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து நம்ம வந்து அவங்கள்ட்ட வேலை வாங்கினோம் அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நீட்னஸும் வராது, ஃபினிஷிங்கும் வராது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் அந்த நீட்னஸ்ஸு ஃபினிஷிங்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அதை தான் வந்து நான் யோசிச்சுட்ருக்கிறேன், பார்த்துட்ருக்கிறேன் ஆளும். ஏன்னா என்னால் மட்டுமே வந்து எல்லா ஒர்க்கையும் பார்த்துட்டு சமாளிக்கவே முடியலை. இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா நான் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து ஆல்ரெடி முதல்லயே வந்து ஒருத்தவங்க கடை வச்சுருந்தாங்க. ஒரு ஒன் இயர் பக்கமாக வச்சுருக்குறாங்க டைலர் ஷாப்பு. ஆனால் வந்து அவங்க வந்து அவ்வளோ அளவுக்கு அந்த டைலரிங் கடைக்கு எஃபர்ட் போடுறதே கிடையாது. ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்களாட்டிருக்குது. ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுவாங்க. இடையில வந்து ஒன் ஒரு ரெண்டு டு ஒன்று டு ரெண்டு மூணு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து இடையில வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. திருப்பி ஏழு மணிக்கெல்லாம் வந்து ரிட்டன் வந்து திருப்பியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருந்தது. அடிக்கடி லீவ் விட்டுருவாங்க. அப்புறம் சாட் சண்டேவும் கம்பல்சரி லீவ் விட்டுருவாங்க. நான் வந்து கடை வச்சது அவங்களுக்கு எதிர்த்த மாதிரியே தான் நானும் வந்து கடை வச்சுருந்தேன். நான் என்ன எண்ணத்தில் வச்சேன் அப்படின்னா, எனக்கு எப்பயுமே வந்து நான் இங்கே இருக்கிறவங்க வந்து அதிகமாக எனக்கு கொடுக்க போகிறது கிடையாது. எனக்கு ஆல்ரெடி வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து door step order and delivery தான். நான் அவங்க தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த ஊர்க்காரங்களை நம்பி நம்ம வந்து வைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு நூற்றி இருபது ரூபா சொன்னால் அவங்க அதிகம்னு சொல்லுவாங்க. அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளோ வாங்குறீங்க அவ்வளோ வாங்குறீங்க, உங்கள் விருப்பம்னா தைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லிடுவேன். அது அந்த ரேட்டுக்கு ஓகே அப்படின்னு கொடுக்குறவங்க மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. அதனால அதை நான் வந்து பெருசாக நினைக்கல. அவங்களோட கஸ்டமர்ஸ் யாரையும் நம்ம வந்து எடுத்துக்க போகிறது கிடையாது. நமக்கு வர கஸ்டமர்ஸே வந்து அதிகமாக இருப்பாங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி வர்ற வேலையை தான் வந்து அவங்களுக்கு வந்து போகும். அந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க வந்து பிகினர் தான்.
நான் வந்து கடை வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்கள்ட்டலாம் கேட்டிருக்கேன், பேசியிருக்கேன், என்ன உங்களுக்கெல்லாம் வேலை வருதா, பரவாயில்லையா, எப்படி இருக்குது அப்படின்னு. அவங்க வந்து பிகினர் தான் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் வந்து வரும். ஏன்னா எனக்குமே பிகினராக இருக்கும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வந்தது, நிறைய பேர்த்திட்ட திட்டு வாங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு டைம் வந்து இந்த தொழிலையே விட்டுறலாம் அப்படின்லாம் தோணியிருக்கும். ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்காமல் மேற்கொண்டு நம்மளோட தொழிலை நம்ம வந்து செய்யணும், நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம், நம்ம கரெக்டாக தைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கும் என் ஒரு போட்டி வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாங்கள் வர்றோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் வந்து கடை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தவங்க ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து டான்னு கடையை ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏழு மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவங்க எட்டு மணி எட்டரை மணி வரையுமே வந்து கடையில் ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதிகமாக வேலையே இல்லைன்னாலுமே வந்து கடையில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சண்டே நாங்கள் கடை திறந்தாலுமே வந்து அவங்களும் உடனே வந்து கடை திறந்துருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒரு போட்டியோடவே வந்து போயிட்டு இருந்தது. போட்டி போட ஆள் இருந்தால் நம்ம வேலையை நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் சிறப்பாகவும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் செய்வோம். அதனால நம்மளுக்கு டைலரிங்கில் கண்டிப்பாக வந்து ஒரு போட்டி இருக்கணும், ஆனால் பொறாமை தான் இருக்கக்கூடாது. நீங்களும் வந்து போட்டி போட்டு உங்கள் வேலையை வந்து செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலையும் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.